அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லஸீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பான சகோதரிகளே, ஒரு ஆண் எந்த ஆடையை அணியலாம், ஒரு ஆண் எந்த ஆடையை அணியக்கூடாது, ஒரு பெண் வீட்டில் இருக்கும்போது எக் எப்படிப்பட்ட ஆடையை அணியலாம், ஒரு பெண் வீட்டிலிருந்து வெளியே செல்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஆடையை அணிய வேண்டும், இவையெல்லாம் ஒரு முஸ்லிமாகிய நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இதை பற்றி மறுமை நாளில் இறைவன் நம்மிடம் விசாரிக்கப்படும் என்பதை நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஒரு பெண் வீட்டிலிருந்து வெளியே செல்கின்ற பொழுது அவ அணியக்கூடிய ஆடை எது? ஹிஜாப். அந்த ஹிஜாப் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அந்த ஹிஜாப் தன்னுடைய அலங்காரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்கணுமே தவிர தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று கூறுகிறது இஸ்லாம். பெண்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது இஸ்லாம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு பிரிவினர் நரகவாசிகளில் அடங்குவார் என்று கூறினார்கள். அந்த இரு பிரிவினரையும் நான் பார்த்ததில்லை என்று கூறினார். அந்த இரு பிரிவினர்களில் ஒன்று யாரெனில், மெல்லிய உடையணிந்து தம் தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவார் என்று கூறினார். அப்படிப்பட்ட பெண் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று கூறினார். ஏன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று கூறினார். அந்த பெண் தன்னுடைய தலைமுடி கழுத்து நீண்ட ஒட்டகங்கள் இரு பக்கம் சாயக்கூடிய திமிங்கலை போன்று இருக்கும் என்று கூறினார். இன்றைய காலகட்டத்தில் அப்படித்தான் இருக்கிறது. சில பெண்களின் தலைமுடி ஒட்டகங்களில் இரு பக்கம் சாயக்கூடிய திமிங்கலை போன்றுதான் இருக்கிறது. இவர்கள் சொர்க்கத்தை நுழைய மாட்டார்கள், அந்த சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். இதிலிருந்து அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பாதுகாக்கட்டும். அடுத்தது, நாம் எப்படிப்பட்ட ஆடையை அணிய வேண்டும்? ஒரு முறை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையும் காலணியும் அழகாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார், இது பெருமையா என கேட்டார்கள். அதற்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான். ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையும் காலணியும் அழகாக இருக்க வேண்டும் என விரும்புவது பெருமையில்லை என்று கூறினார்கள். அடுத்தது, நம்மளுடைய மார்க்கம் தூய்மையை முக்கியத்துவம் தரக்கூடிய மார்க்கம். அழுக்கான ஆடை அணிய தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே தங்களுடைய ஆடையை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு இறைவசனம். மூன்று வகையான நபர்களிடம் அல்லாஹ் மறுமையில் பேசவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், இன்னும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் இருக்கிறது என்ற இறைவசனத்தை நபியவர்கள் மூன்று முறை ஓதினார்கள். அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள், நஷ்டமடைந்து விட்டார்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ்வின் தூதரே, யார் அவர்கள் என்று கேட்டார்கள். அந்த மூன்று நபர்களில் ஒன்று தன்னுடைய கணுக்காலுக்கு கீழ் ஆடையை இழுத்து கொண்டு செல்பவன் என்று கூறினார்கள். யார் தனது ஆடையை பெருமையுடன் தரையில் படும்படி இழுத்து கொண்டு செல்கின்றாரோ அவரை அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று கூறினார்கள். என் அன்பான சகோதரிகளே, இதை தெரியாமல் நாம் எத்தனை முறை தங்களுடைய ஆடையை தரையில் படும்படி இழுத்து கொண்டு சென்றிருப்போம். இதற்கு இப்படிப்பட்ட கடுமையான வேதனை இருக்கின்று நாம் யோசித்து பார்த்திருப்போமா? எனவே அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அடுத்தது ஆடைகளிலே சிறந்த ஆடை. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் வெண்மையான ஆடைகளை அணியுங்கள், ஏனெனில் அதுதான் உங்கள் ஆடைகளிலே சிறந்ததாகும். மேலும் இறந்தவர்களையும் வெள்ளை ஆடைகளில் கஃனிடுங்கள் என்று கூறினார். காவி ஆடை ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது இறை மறுப்பாளர்களின் ஆடையாகும், அதை அணியாதே என்று கூறினார்கள். இது ஆண்களுக்கு மட்டுமே தடை செய்யப்பட்டுள்ளது, பெண்களுக்கு கிடையாது. அடுத்தது பட்டாடை அணிவது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பட்டாடை அணிவதும் தங்கமும் என்னுடைய சமுதாயத்தில் ஆண்களுக்கு ஹராமாகும், அதாவது தடை செய்யப்பட்டுள்ளது. பெண்களுக்கு ஹலால் ஆகும், அதாவது அனுமதிக்கப்பட்டது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இம்மையில் ஆண்கள் பட்டாடை அணிந்தால் மறுமையில் அதிலிருந்து சிறிதளவும் அணிய முடியாது என்று கூறினார். அது மட்டுமில்லை, பட்டாடையின் மீது அமர்வதையும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தை தருவானாக. வாஹிரு தாவனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.